திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் அரிசி கடை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வேஸ்வர சுவாமி மற்றும் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவில் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. இக்கோவில்களில் ஆண்டுதோறும் வைகாசி விசாக தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இது சைவ, வைணவத்தின் ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக தமிழகத்தில் வேறெங்கும் இல்லாத சிறப்பாக அடுத்தடுத்த நாள் தேர் விழா நடைபெறுகிறது. இந்த ஆண்டு வைகாசி விசாக தேர் திருவிழாவிற்காக கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்திகள் தினமும் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா சென்று அருள்பாலித்தனர். உற்சவமூர்த்திகள் நேற்று திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான விஸ்வேஸ்வரர் கோவில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார் சமேத ஸ்ரீ வீரராகவ பெருமாள் எழுந்தருளிய தேருக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாநகராட்சி ஆணையாளர் மகேஸ்வரி, துணை மேயர் பாலசுப்பிரமணியம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். முன்னதாக மாநகராட்சி நிர்வாகம் தேர் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு சீர்வரிசை பொருட்கள் கொண்டுவரப்பட்டது. கோவில் நிர்வாகம் சார்பில் அவர்களுக்கு மேளதாளம் வழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். தேர் ரத வீதிகளில் வலம் வருவதற்கு முன்புறமாக கும்மியாட்டம், பெருஞ்சலங்கையாட்டம், காவடியாட்டம், வண்ண டிரம்ஸ் வாத்தியங்கள் உள்ளிட்டவை அணிவகுத்தன. மேலும் இசைக்கேற்றவாறு குதிரை நடனமாடியது பக்தர்களின் கவனத்தை ஈர்த்தது. கோவிந்தா கோஷம் விண்ணதிர மழைச்சாரலையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து தேர்நிலை சேர்த்தனர். தேர் திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.